எல்லா மனிதனுடைய உள்ளத்திலும் இவ்வளவு இவ்வளவு தொடர்ந்து பாவங்களாக செய்து கொண்டே இருக்கிறேனே, என் பாவங்கள் மன்னிக்கப்பட்டால் பரவாயில்லை, ஒருவேளை மன்னிக்கப்படவில்லை என்றால் இத்தனை பாவங்களுக்கும் நான் மறுமையில் தண்டனையை எப்படி தாங்கிக் கொள்வேன், அதாபை தாங்குகின்ற சக்தி என் உடலுக்கோ உள்ளத்திற்கோ கிடையாதே அப்படின்னு சொல்லி ஒரு உறுத்தல் இருந்து கொண்டே இருக்கும். சகோதரர்களே, பாவங்கள் ஒரு பக்கம் ஜரூராக நடந்து கொண்டுதான் இருக்கும். அவன் எவ்வளவுதான் கட்டுப்பாடாக இருக்கணும்னு சொல்லி நினைத்தாலும் கூட அந்த பாவ உணர்ச்சிகள் வந்து அவனை வந்து சீக்கிரத்தில் என்ன செய்யாது, நல்லவனாக மாற்ற விடாது. தொடர்படியாக பாவத்திலேயே அவன் ஈடுபட்டு கொண்டே இருப்பான். சகோதரர்களே, தொடர்படியாக மன்னிக்கப்பட்டு கொண்டே இருக்கும்போது என்ன நடக்கும்? அவன் சுத்தமாகிக் கொண்டே இருப்பான். தஹாரத் என்று சொல்லக்கூடிய மனப்பரிசுத்தத்தை அல்லாஹ் ரபுல் ஆலமீன் தொடர்ந்து கொடுத்து கொண்டே இருக்கும்போது பாவ எண்ணங்கள் சீக்கிரத்தில் அதில் போய் தங்காது, சிறையில் என்று என்ன செஞ்சிடும், வெளியில போயிடும். எப்படி சுத்தமான பளிங்கு பாறையில ஒரு வஸ்து போய் விழும்போது வழுக்கி கொண்டு செல்கிறதோ அதே போல எப்போதுமே பளிங்கை போல சுத்தமாக இருக்கக்கூடியவனுடைய உள்ளத்தில் பாவ எண்ணங்கள் தங்காது, வழுக்கி சென்று விடும். சகோதரர்களே, இந்த பரிசுத்தத்திற்கு என்ன செய்ய? தினசரி என் பாவங்கள் தொடர்படியாக மன்னிக்கப்பட என்ன செய்ய? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அற்புதமான தீர்வை சொன்னார்கள். சொல்வதை கவனியுங்கள். மாமின் முஸ்லிமின் யதவல்லஉ ஃபஇஸ்பிகுல் உது சும்ம யகூமு ஃபீ ஸலாத்திஹி ஃபயஅலமு மா யகூலு இல்ல கயௌமின் வலதத்துஹு உம்முஹு மினல் ஹதாயா லைஸ லஹு தன்புன். ரொம்ப அற்புதமான ஹதீஸ். ரசூல் சொல்லுவாங்க, ஒரு முஸ்லிம் பரிபூர்ணமான முறையில ஒது செய்து பின்பு தொழுகையில் நின்று தன்னுடைய தொழுகையில் தான் என்ன ஓதுகிறோம் என்பதை விளங்கியவாறு தொழுதால் அன்று பிறந்த பாலகனைப் போல பாவத்தை விட்டும் நீங்கி தொழுகையை முடித்து வெளியேறுகிறான். இந்த ஹதீஸ் முஸ்தரக் ஹாக்கிமில பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அன்பிற்குரிய அல்லாஹ்வின் பெருமக்களே, இந்த பாக்கியத்திற்கு ஒவ்வொருத்தரும் போட்டி போடணும். முடிந்த அளவுக்கு அர்த்தத்தோட குர்ஆனை படிங்க. தினசரி ஓதக்கூடிய சூறா ஒரு பத்து சூறா உங்களுக்கு பைஹாட் இருக்கலாம், அல்லது ஒரு பதினஞ்சு சூறா. அது அது அப்படி செய்யக்கூடாது. வெறுமனே ச காசு பணம் வந்தால் நம்ம கொஞ்சம் மட்டும் போதும்னு சொல்லி சொல்றோமா? நிறைய தானே கேட்குறோம் அல்லா இடத்துல. அதே போல நிறைய சூறாக்களை என்ன செய்யணும், பைஹாட் பண்ணணும். குறைந்தபட்சம் ஒரு பதினஞ்சு இருபது சூறாக்கள் பைஹாட்ல இருக்குதுன்னு வச்சுக்கிறோங்க. அந்த சூறாக்களுடைய அர்த்தத்தை நம்ம பார்க்கணும். இந்த இடத்துல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தான் எத்தனை ரக்காத் தொழுகிறோன்றதையும் விளங்கி தொழுகிறார், தான் என்ன ஓதுறோன்றதை விளங்கி ஓதுறார். அப்படின்னும் போது அந்த அர்த்தத்தை நீங்க பைஹாட் பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கிறீங்களேன். குல் ஹுவல்லாஹு அஹத், நபியே சொல்லுங்கள் அல்லாஹ் ஒருவன், அல்லாஹ் ஒருவன் சொல்லி நீ உள்ளத்துல நினைக்கும் போது மற்ற எண்ணங்கள் எப்படி வரும்? கண்டிப்பா வராது. இது ஒரு பெரிய சிகிச்சை. குர்ஆனுடைய அந்த வசனங்களின் அர்த்தங்களை தொடர்படியாக நீங்கள் உள்ளத்தில் நீங்கள் ஊசலாட செய்யும் போது ஷைத்தானுக்கு அங்க என்ன வேலை? அடுத்த அர்த்தம் என்ன, அடுத்த அர்த்தம் என்ன, இப்படிதான் போகும்.
வல் அஸ்ர், காலத்தின் மீது சத்தியமாக, இன்னல் இன்சான லஃபீ ஹுஸ்ர், நிச்சயமாக மனிதன் நஷ்டத்தில் இருக்கிறான். இப்படிலாம் தொடர்படியாக இன்னா ஆத்தைனா கல் கௌசர், நிச்சயமாக நபியே நாயகமே உங்களுக்கு கௌசர் என்ற பெரும் பாக்கியங்களை தந்திருக்கிறோம், எக்ஸெட்ரா எக்ஸெட்ரா சொல்லிக்கொண்டே இருக்கலாம். அப்ப நீங்க ஓதக்கூடிய ஒவ்வொரு சூறாக்களுடைய அர்த்தத்தை நீங்கள் உள்ளாங்கி ஓதக்கூடிய நேரத்தில் சைத்தானுக்கு இங்கே இடமில்லாமல் போய்விடுகிறது, பாவங்களும் மன்னிக்கப்பட்டு போகிறது. வலதத்துக்கு உம்முகுன்னு சொல்லிட்டு எப்ப சொன்னாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்? ஹஜ்ஜுடைய காலகட்டத்தில் சொல்லுவாங்க ரசூலுல்லாஹ், மக்பூலான மப்ரூரான ஹஜ்ஜு ஒருத்தர் பண்ணிட்டு வந்தாருன்னு சொன்னா வலதத்துக்கு உம்முகுன்னு சொல்லி சொல்லுவாங்க. இதுக்கு ஒரு பஷாரத்து கொடுத்திருக்கிறாங்க. அற்புதமான தொழுகைக்கு சொந்தக்காரனா ஒருத்தர் மாறினாருன்னு சொன்னா அவருக்கு ரப்புல் ஆலமீன் தந்து விடுகிறான் சகோதரர்களே. அதனால தொழுகையில வந்து கவனக்குறைவாக இருப்பது, செல்போன் இது போன்றவைகளின் சிந்தனையோடு தொழுவது எந்த வகையிலும் நல்லதல்ல. அது நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்பட தடையாக மாறிவிடும் சகோதரர்களே. அல்லாஹ் ரப்புல் இஸ்ஸத் உங்களையும் என்னையும் பரிசுத்தமான உளப்பூர்வமான தொழுகையாளிகளாக மாற்றுவானாக. பாவங்கள் முழுவதும் மன்னிக்கப்பட்டு கையௌமி வலதத்துஹு உம்முன்னு சொல்லி சொன்னாங்களே ரசூலுல்லாஹ், அன்று பிறந்த பாலகன் என்று சொன்னார்களே, அதே போல ஒவ்வொரு வக்து தொழுக முடிஞ்ச உடனே அன்று பிறந்த பாலகன் போவது போல அல்லாஹ் நம்மையும் போக வைப்பானாக. அல்ஹம்துலில்லாஹ். இந்த சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவு தாருங்கள், மற்றவர்களுக்கு எத்தி வையுங்கள். நம்மால் ஒரு உள்ளம் நல்வழி பெறும்போது அந்த சவாபுக்கு அளவே கிடையாது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உங்களையும் என்னையும் கபூல் செய்து இந்த நசீகத்தை அல்லாஹ் உயர்ந்த சொர்க்கத்திற்குரியதாக ஆக்கி வைப்பானாக.